ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க, இந்த homemade herbal oil எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு. நான் இது பிஸ்னஸ்க்காக பண்ணுறனால நான் ஒரு வீடியோவில் நான் தெளிவாக சொல்லிங்க. இப்போ எனக்கு நிறைய பேர் கேட்டனால நான் இது ஒரு மினி வீடியோவாக போடுறேங்க. நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு 1 லிட்ரு நல்லெண்ணெய் எடுத்துட்டோம் அப்படின்னா 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய், 2 எண்ணெயுமே சரி சமமாக எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு அதில் என்ன தேவையான நம்ம என்னென்ன பொருள் போட்டு காய்ச்சணும் அப்படின்னா நெல்லிக்காய், மருதாணி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, கொய்யா இலை, துளசி, கற்பூரவள்ளி, வெந்தயம், கருஞ்சீரகம், சங்குப்பூ, ரோஸ்மரி இலை, கற்றாழை, சின்ன வெங்காயம் ஒரு 10, மிளகு ஒரு 10, கரிசலாங்கண்ணி, வெட்டிவேர். இதில் வந்து வெட்டி வேர், கரிசலாங்கண்ணிலாம் உங்களுக்கு கிடைக்கலனாலும் பிரச்சனை இல்லை. கிடச்சிதுன்னா இன்னுமே ரொம்ப ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் போட்டு இந்த நம்ம கேஸில் பண்ணுறோம் அப்படின்னா சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் அளவுக்குங்க நம்ம நல்லா அந்த எசன்ஸ் இறங்க வரைக்கும் சுண்ட விடணுங்க. நம்ம 1 லிட்ரு எண்ணெய் காய்ச்சணும் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு அரை லிட்ரு தாங்க எண்ணெய் கிடைக்கும். அது எண்ணெய் சுண்டி அந்த இலையில இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இறங்கி வரும்போது நமக்கு அரை லிட்ரு ஆயிருங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வருங்க. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த மாதிரி நம்ம விறகு அடுப்புலையோ இல்லைன்னா கறிக்கட்டை போட்டு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.